அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு உங்களுக்கு புதுமையான நிறைய விஷயங்களை, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கட்டும். வாழ்க வளமுடன். அந்த வகையில் இப்போ பிறந்திருக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு ஸ்ரீ குரோதி வருட பிறப்பு, சித்திரையுடைய முதல் நாள் குரோதி. என்ன மேடம் பேரை கேட்டாலும் ஒரு மாதிரி இருக்கே, பயமாக இருக்கே அப்படின்னா, அதாவது எந்த மாதிரியான வருடப்பிறப்பாக இருக்கட்டும், எந்த மாதிரியான ஒரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சில ராசிக்கு சாதகமான பலனையும் சில ராசிக்கு பாதகமான பலனையும் கொடுக்க தான் செய்யும். அந்த வகையில் இந்த குரோதி வருடமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு நன்மைகளையும் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கவலைகளையும் கொடுக்கக்கூடிய விதமாக தான் இருக்கும். பொதுவாக சொல்லணுனாக்கா கொஞ்சம் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு பொதுவான அமைப்பில் தான் இந்த வருடம் வந்து பிறக்குது. மேடம் இப்போ எப்படி மேடம் நீங்கள் வேற வந்து பார்த்தீங்கன்னாக்க செல்வம் கொழிக்கும், யோகம் வரும், கோடீஸ்வரன் ஆகுவன்லாம் போட்டிருக்கீங்க, அதை நம்பி தான் உள்ளே வந்து பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னா நிச்சயமாக சிம்ம ராசிக்கு இந்த குரோதி வருடம் அற்புதமாக இருக்குது. விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் இரண்டாவது நட்சத்திரமான சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரே வரியில் சொல்லணுனாக்கா உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை. விரிவாக பார்க்கலாங்களா? அதிர்ஷ்டக்காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஆத்மகாரகனான சூரியனின் அம்சத்தில் பிறந்த பூரம் நட்சத்திரக்காரங்களே, உங்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும், தனஸ்தானத்தில் கேது பகவானும், கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும் அமர்ந்திருக்காங்க. இவங்க மே ஒன்றாம் தேதி முதல் ஜீவஸ்தானத்தில் குரு பகவான் நீ எதிர்பார்க்கக்கூடிய பலன்களில் கொஞ்சம் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வரப்போகிறாரு. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, பிரிவு அப்படிங்கிற விஷயத்த சில நாட்களுக்கு ஏற்படுத்த போகிறாரு. சிலருக்கு வந்து டிவோர்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும், தீயவங்களுடைய சேர்க்கை உண்டாகும், அவப்பெயர், வாழ்க்கை துணையின் உடல்நிலை வந்து பாதிப்படைகிறது, வெளியூரில் குடும்பத்தை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு நிலை, பண விரயம், வேலையில் பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது.
இருந்தாலும் சுய ஜாதகத்தை வச்சு பார்க்குறப்போ உங்களோட கிரக அமைப்பு, திசை, புத்தி இதெல்லாம் வந்துட்டு நிச்சயமாக மாற்றம் இருக்குங்க. நம்ம சொல்லக்கூடியது பொது பலன். அடுத்தது சனி பகவானுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கு? ஆண்டு முழுவதுமே கண்டக சனி இருக்கிறதுனால ஜூன் பத்தொன்பது முதல் நவம்பர் நான்காம் தேதி இந்த காலகட்டத்தில் வக்ரகதி அடையும் போது பிப்ரவரி இருபத்தி ஏழுலேருந்து மார்ச் இருபத்தி ஒன்பது இந்த காலத்தில் அஸ்தமனம் அடைவார். அந்த நிலையில் நிறைய நன்மையான பலன்களை உண்டாக்குவார். முன்னாடி எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது குரு பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதகமான பலனை கொடுத்தாரோ அதுக்கு வந்துட்டு டேலி பண்ணுற மாதிரி அதை சரி செய்யக்கூடிய விதத்தில் சனி பகவான் உங்களுக்கு வந்து நன்மைகளை தருவார். அடுத்த ஏழாம் இடமான சனியின் பாதகமான பலன்கள் எல்லாமே விலக போகுது. நினைச்சதை சாதிக்க போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள், முயற்சிகள் யாவுமே உயர்வான நிலையில் இருக்கும். விலகி போன நண்பர்கள் எல்லாமே உங்ககிட்ட தேடி வருவாங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள், உங்களை ஒதுக்குனவங்க எல்லாரும் உங்களுடைய தேவைகள் அறிந்து உங்ககிட்ட வந்து மண்டியிடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அமைத்து கொடுப்பார். அடுத்த தம்பதிகளுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். அதுவே கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகும். முற்பாதி அப்படி பிற்பாதி இப்படிங்கிற மாதிரி ஒரு கிரகம் வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரியான பலனை வந்துட்டு பாதகமாக கொடுக்குதோ அது இன்னொரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாதகமாக செஞ்சிட்ருக்கு. ஸோ பாதிப்பும் பெருசாக உங்களை வந்துட்டு அணுகாத மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்குது. அடுத்த ராகு கேதுவுடைய சஞ்சாரம். ராகு வந்து மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துலையும் கேது குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துலையும் இருக்கிறதுனால எதிர்பாராத மாற்றங்கள் உண்டாகும். உடலில் சின்ன சின்னதாக பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு குறையக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. ஏன்னா ராகுவும் கேது வந்து பார்த்திங்கனாக்கா நிழல் கிரகங்கள்னு சொல்லுவோம், பாம்பு கிரகங்கள்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலையும் மனசில் இனம் புரியாத சங்கடத்தையும் ஏற்படுத்துவாங்க. வாழ்க்கை துணையுடன் கூட உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாகும். பொருளாதார ரீதியாகவும் உங்களை வந்து நெருக்கடிகளுக்கு உள்ளாக்குவாங்க. ஸோ இப்போல்லாம் வந்து நான் ஏன் ஒவ்வொரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கோமோ அப்படின்னா அந்தந்த விஷயங்களை நீங்கள் வந்துட்டு நிதானமாக கையாளணும். பொருளாதாரம் சம்மந்தமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தில் கையிருப்பை கொஞ்சம் இறுக்கி பிடிங்க. மற்றவங்களுடைய விஷயங்களில் செலவுகளில் வரவு செலவில் கவனம் வைங்க. குடும்பத்தில் சொல்கிறோமா, ஸோ சண்டை சச்சரவுகள் வர மாதிரி இருக்கா, அதை வந்து அனுசரித்து நடந்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புக்கு தான் நம்ம வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது. இந்த காலகட்டம் இப்படி தான் இருக்கணும். அடுத்த குரு பகவான் உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கார்? குருவை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த குரு பகவானால் உங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறும். மே ஒன்றாம் தேதி முதல் பத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவால் சங்கடங்கள் அதிகரிக்கும். ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய அந்த குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு வரப்போ உங்களுக்கு சங்கடங்களை கொண்டு வந்து சேர்க்க போகிறார். அடுத்து தொழில் மற்றும் உத்தியோகத்திலையும் நெருக்கடிகள் தோன்றும். பண தேவைகளை அதிகரிக்கும். குருவின் பார்வையால் ஓரளவு நன்மை உண்டாகும். வழக்குகளும் சாதகமான முடிவை தரும். உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சுப செலவுகள் நடக்கும். சுப நிகழ்வுகளும் நடக்கும். புதுசாக இடம் வாங்குறது, மனை வாங்குறது, பொன் பொருள் வாங்கக்கூடிய நிலையும் உண்டாக்குவார். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எங்கே சங்கடத்தை ஏற்படுத்தாரு அப்படின்னா தொழில் மற்றும் உத்தியோகத்தில். அவருடைய இட அமர்வு உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறப்ப கஷ்டத்தை கொடுத்தாலும் அவரோட பார்வைப்படக்கூடிய இடத்தின் பலன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விதமாக தான் இருக்குது. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் மே பதினாலு முதல் ஜூலை பதினாறு, அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும், அடுத்ததாக ஜனவரி பதினாலில் இருந்து பிப்ரவரி பன்னிரெண்டு இந்த காலங்களில் சூரிய பகவானுடைய ராசிக்கு சுப இடங்களில் சஞ்சரிக்கிறதுனால சங்கடங்கள் யாவும் விலகும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய ஏதாவது கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவை தரும். வருமானம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் ஆதரவு கூடும். செல்வாக்கு உயருங்க. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சஸ்பெண்டில் இருக்கிறவங்கள விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பணியில் வந்து ஒரு தடை இருந்த விஷயம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாறும். திரும்பவும் அதே பழைய செல்வாக்கோடைய உங்களுடைய பழைய பணிகளையே தொடர்வீங்க. எதிர்பார்த்த வருமானமும் கிடைக்கும். மனசில் ஒரு தைரியம் கூடும். புரியுதுங்களா? பொதுவாக பார்த்தோம் அப்படின்னாக்கா பொது பலனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குறைகள் எல்லாமே தீருங்க. குலதெய்வ அருள் உண்டாகும். உங்களுடைய தனித்தன்மைகள் வெளிப்படும். உழைப்பு அதிகரிக்கும் என்றாலும் அதற்கேற்ப வருமானம் கைக்கு வரும். சிலர் குற்றச்சாட்டுக்கு ஆளானாலும் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். அரசு வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு உயரும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய ஒப்பந்தம் பெறுவீங்க. நல்ல வருமானம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் தோன்றும். பொது பலன் அம்சமாக இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இட குருவால் தொழிலில் நெருக்கடிகள் உருவாகும். ஏழாம் இட சனியால் கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் முடியும். எப்படிங்க பத்தாம் இட குரு தொழிலில் நெருக்கடியை கொடுத்தா சனி பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்துக்கிட்டு உங்களுக்கு அந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபிவிருத்தி பண்ணி கொடுக்குறாரு. புதுசாக முதலீடு நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தாமல் போகும்.
திரைப்படம், சின்னத்திரை, ஃபேன்சி ஸ்டோர், ஜவுளி, கவரிங் நகை, வாகனம், ஆடம்பர பொருள் வியாபாரம் இதெல்லாம் லாபம் அதிகரிக்கும். கலைஞர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றம் உண்டாகுங்க. அதாவது குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்காட்டி அங்கே உக்காந்து இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குறாரு. ஒன்றும் இல்லைங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சாக்லேட்டை வந்து குரு பகவான் பிடுங்குறாரு அப்படின்னா அவன் பிடுங்கிட்டு போனால் போயிட்டு போகிறான், நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஐந்து சாக்லேட்டை அவங்க கை கொடுக்குறாரு சனி பகவான். எவ்வளோ ஒரு அம்சமான அமர்வுன்னு பாருங்கள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும். இவருடைய பாதுகாப்பே போதும் உங்களுக்கு. சனீஸ்வரன் பகவானுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் கைவிரித்தாலும் எல்லாரையும் நடுங்க வைக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறதுனால வெற்றி உங்களுக்கு. கஷ்டம் வரும், நஷ்டம் வரும், அது எல்லாத்தையும் இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சரி செய்து கொடுப்பார். இதனால் மறக்காமல் சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபாடு செய்கிறத முக்கியமாக மேற்கொள்ளுங்க. காகத்துக்கு எள் சாதம் வைக்கிறத ஃபாலோ பண்ணுங்க. பெரியோர்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதித்து நடந்துக்கோங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. சனி பகவானுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். இன்னும் சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுப்பார். புரியுதுங்களா? அடுத்ததாக பணியாளர்கள், சாதாரண அன்றாட வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பணிபுரியக்கூடிய இடங்களில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். இருந்தாலும் உங்களுடைய வேலைகளில் கவனமுடன் இருங்க. அந்த கவனத்தோட வேலையில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியம். மறைமுக எதிர்ப்புகள் தோன்றும். எவன் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டத்தை கொடுக்குறாங்கிறது நம்மளாலே வந்து யூகிக்க முடியாத அளவுக்கு உங்ககிட்ட கூட இருந்துக்கிட்டே நண்பன் மாதிரி இருப்பான், அவன் துரோகியாக இருப்பான். எல்லாரையுமே நண்பர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு இல்லையே. எல்லாரையும் நண்பனாகவே ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்க எப்படி யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நண்பர்களை வச்சுக்கோங்க. சிலருக்கு விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்குங்க. பதவி உயர்வு உண்டாகும். தனியார் நிறுவன பணியாளர்களுக்கு சலுகைகள் பெறுவீங்க. பொதுவாக சொல்லணும்னாக்க மாத வருமானம், வார வருமானம், இந்த மாதிரி கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுமே உங்களுடைய வேலைகளில் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் விழிப்புணர்வோடு ஈடுபடுங்க. உங்களுடைய திறமைகளை நம்பி வேலை செய்யுங்க. அடுத்தவர்களை நம்பி உங்களுடைய பணிகளை ஒப்படைக்காதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், பணி சிறக்கும், வெற்றி குவியும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் பூர நட்சத்திரத்தை சேர்ந்த பெண்களுக்கு குடும்பம், தொழில், உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகரிக்கும். சிலருக்கு உடல்நிலையில் ஏதாவது தொந்தரவு இருக்குதாங்க செய்யும். இருந்தாலும் அந்த மாதிரி தொந்தரவுகளும் சீக்கிரமாக குணமாயிடும்.
அடுத்த பிள்ளைகள் மீதான அக்கறை அதிகரிக்கும். உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பாக இருக்குது. பெண்களுக்கு அமோகமாக இருக்குது. அடுத்த கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளில் வெற்றி காண்பீங்க. எதிர்கால வளர்ச்சி குறித்த சிந்தனையுடன் செயல்படுவீங்க. உங்களுடைய நிலைக்கேற்ப கல்லூரி பாடப்பிரிவை தேர்வு செய்வது நன்மையை உண்டாக்கும். பெருசாக வந்துட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய கனவு என்ன, உங்களுடைய எதிர்காலத்துக்கான வழி என்னங்கிறத யோசித்து முடிவு செய்யுங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அமோகமாக இருக்குது. அடுத்த உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராகுவும் சப்தம சனியும் போட்டி போட்டு உடல்நிலையில பாதிப்பை உண்டாக்குவாங்க. மருத்துவ செலவும் அதிகரிக்கும். சிலருக்கு மறைமுக நோய், பரம்பரை நோய்கள் தோன்றி சங்கடத்தை ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அந்த மாதிரியான உடல்நிலை பாதிப்புகள் எல்லாமே குணமடையக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். கவலையே வேண்டாம், புரியுதுங்களா? ஆனால் சரியான நேரத்துக்கு உணவை எடுத்துக்கோங்க, சரியான தூக்கத்தை எடுத்துக்கோங்க, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வைங்க, போதும். அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நவீன பொருட்கள் எல்லாமே சேருங்க. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுங்க. புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டுறது இந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் உங்களுக்கு காணப்படுது. வாழ்க்கை துணையை மட்டும் அனுசரித்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பாதி சொல்யூஷன் அதுவாக தான் இருக்கும். மனசு நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணையை அனுசரித்து நடந்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய முக்கால்வாசி தலைவலியே அவங்ககிட்ட இருந்தால் வரும். அவங்க என்ன பேசினாலும் சரி, அதுக்கு உங்களால் முடியும், அனுசரித்து நடந்துக்கிட்டால் போதும். புரியுதுங்களா? அடுத்ததாக பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமாக இருக்குது. பண வரவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அதீத லாபம் கிடைக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக உங்களுடைய பணம் சில பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு வராமல் இருக்குது அப்படின்னாலையும் சரி, அந்த பழைய கடன் பாக்கிகள்லாம் வசூல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. தனவரவு நல்ல கை நிறைய கிடைக்கும். புரியுதுங்களா? பொதுவாக சொல்கிறேன் அப்படின்னா ஒரே வரியில தான் சொல்லுவேன். நிதானத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்கா பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, அமோகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. மற்றபடி எந்த ஒரு குத்தம் குறையும் கிடையாது. அமோகமாக இருப்பீங்க, ராஜாவாக வலம் வருவீங்க. குரோதி வருடம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான ஆண்டாகவே அமையும். இதில் கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். எங்கெங்கே எப்படி எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம், அதை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லது தான். இன்னும் சிறப்பாக இருக்கணும், எந்த ஒரு கஷ்டமும் நான் அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இல்லை இல்லை தினமுமே மகாலட்சுமி தாயாரை மாலை நேரத்தில் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்வு வளமாகும்.
உங்களுடைய அமைப்புக்கு உகந்த தெய்வம் மகாலட்சுமி தாயார் மட்டும்தான். அவங்கள ஒவ்வொரு நாளுமே மாலை நேரத்தில் சுத்தபத்தமாக உங்களுடைய வீட்டு பூஜையரில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அதுக்கு முன்னாடி அமர்ந்துக்கிட்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. அமோகமாக வருவீங்க. வியாபார ஸ்தலங்கள்லையும் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வியாபாரம் பெருகும். இரட்டிப்பு லாபம் இல்லைங்க, நிறைய உங்களுடைய தொழில் விருத்திக்கு அவங்க வந்து உதவி புரிவாங்க. புரியுதுங்களா? ஸோ குரோதி வருடம் உங்களுக்கு எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேது குரு பகவானுடைய பத்தாம் இட அமர்வு கொஞ்சம் உங்களுக்கு பாதகத்தை தந்தாலையும் அதை சரி செய்யக்கூடிய விதத்தில் சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சூரிய பகவானும் உங்களுக்கு கவச மாதிரி பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் நன்மைகள் மட்டும்தான் விளையும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். பூரம் நட்சத்திர அன்பர்களே, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. செல்வ செழிப்பை மேம்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பற்றி பிடிச்சினாக்கா நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.